நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதக அமைப்பின்படி, அதாவது இடம் வாங்கி நான் வீடு கட்டலாமா அல்லது ஆல்ரெடி கட்டப்பட்ட ஒரு புதிய வீட்டை நான் வாங்கலாமா அப்படிங்கிறத எந்த அடிப்படையில நீங்களே தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. இது ஜென்ரலா ஜாதகம் பார்க்குறவங்க கேட்கக்கூடிய கேள்விங்க. ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கேன் சார், ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், இடம் வாங்கி வீடு கட்டலாமா அல்லது டைரக்டாவே கட்டிய விட்டு நான் வாங்கலான்னு இருக்கேன், எது போன்ற அமைப்பு என்னுடைய ஜாதகப்படி நான் செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. அதாவது பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம் உதாரணத்துக்கு கன்னி லக்னம் எடுத்துங்க. கன்னி லக்னத்திற்கு நாலாம் இடம் என்ன? இந்த வீடு, இந்த தனுசு வீடு. நாலாம் இடம் தான் வீடு, வண்டி, வாகனம், இது போன்ற விஷயங்களை குறிப்பது எது? இந்த நாலாம் இடம். அப்ப நாலாம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளுதா? நாலாம் இடத்திலே ஒரு பாவகிரகம் இருக்கின்றது, அல்லது நாலாம் இடத்தோடு ஒரு பாவகிரகம் நாலாம் இடத்தை பார்க்கின்றது, அல்லது நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தினுடைய அதிபதி யாரு? குரு பகவான். அவர் சற்று பாவத்துவம் அடைந்திருக்கின்றார், அல்லது செவ்வாய் வலுவிழந்திருக்கின்றார். இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எது? செவ்வாய் பகவான். அவர் அங்கே வலுவிழந்திருக்கின்றார். ஆனால் சுக்கிர பகவான் வலுவாக இருக்கின்றார். என்னுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் வலிமையாக இருக்கின்றார், அதாவது அவர் உச்சம் பெற்றிருக்கின்றார், சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், சுபகரத்துடைய பார்வையிலே சேர்க்கையிலே இருக்கின்றார், நல்ல நிலையிலே சுக்கிரன் இருக்கின்றார். ஆனால் செவ்வாய் சற்று வலுவிழந்தும் நாலாம் இடம் சற்று வலுவிழந்தும் இருக்கின்றன என்ற அடிப்படையில இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை எப்படி அவங்க வீட்டை சூஸ் பண்ணணும்னா, கட்டிய வீட்டை வாங்குவதே சிறந்தது. உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கின்றார் என்றால் மற்ற அமைப்புகள் சற்று பாதிக்கப்பட்டிருக்குன்னா நேரடியாக கட்டிய வீட்டை, அதாவது புதுசாகவே வீடு கட்டி விற்கக்கூடிய அமைப்புல இருக்குல்ல, அந்த அது போன்ற வீட்டை வாங்குவது என்பது சிறந்தது. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறது அல்லது கட்டிய புதிய வீட்டை வாங்குவது என்பது சுக்கிரன் நல்ல நிலையிலே இருக்க வேண்டும். சுக்கிரனுக்கு பாவகிரக தொடர்பு வரக்கூடாது. இதே போல செவ்வாய் நன்றாக இருக்கின்றார். செவ்வாயினுடைய ஜாதகத்துல செவ்வாய் நன்றாக இருக்கு, அதாவது ஆட்சி உச்சம் மீறி இருக்கார், சுபத்துவமாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்புல இருந்து சுக்கிரனும் நன்றாக இருந்தால் இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இடம் வாங்கி வீடு கட்டுவது சிறந்தது. இடம் வாங்கி அது வீடு கட்டும் போது அது அவங்களுக்கு சிறப்பான அமைப்பா இருக்கும். சில பேர் பார்த்திருப்போம், இடத்த வாங்கி போட்டோம் சார், ஆனால் வீடை கட்டவே முடியலைங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம். எதனால? அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி டைரக்டாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, இடம் வாங்கி வீடு கட்டணுங்கிற அடிப்படையில இடத்த வாங்கி போட்டுருவாங்க. ஆனா அந்த வீடு கட்டுவதற்கு உண்டான விஷயங்களை தொடங்கவே முடியாத நிலைதான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்துல இடம் வாங்கினதுடைய அமைப்பு என்ன, செவ்வாய் சற்று பாவத்தும் அடைந்திருப்பார். ஆனாலும் வீடு கட்ட முடியாம தவிக்கிறதுக்கு காரணம் சுக்கிரன் அங்க வலுவா இருப்பார். இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு அவங்களுடைய ஜாதகத்துல இருக்காது. டைரக்டாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது இவங்க இடம் வாங்கி வீடு கட்டாம டைரக்டாக புதிய வீட்டை கட்டிய வீட்டை வாங்குவதே சிறந்தது. செவ்வாயும் நல்லா இருக்கார் சார், சுக்கிரனும் நன்றாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில உள்ளவங்க தாராளமாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதுல சில பேர் டைரக்டா புதிய வீடு கட்டிய புதிய வீட்டை வாங்குறாங்க, சில பேர் பழைய வீட்டை கூட வாங்குறாங்க. அப்ப பழைய வீட்டை வாங்குறதுனுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, அந்த இடத்துல சிறிதளவேனும் சுக்கிரன் பாவத்துவம் அடைந்திருப்பார். சுக்கிரன் பாவத்துவம் அடையும் போது அந்த வீடு பழைய வீடாக இருப்பதற்கான அமைப்பு வருகின்றது. சுக்கிரன் எந்த நிலையிலும், அதாவது அந்த இடத்துல சுக்கிரனுடைய சுபத்துவ தன்மையில சற்று குறைபாடு ஏற்படுது. முழுமையாக வலுவிழக்கல, சுக்கிரனோடு டிகிரி அடிப்படையிலே சற்று விலகி ராகு இணைந்திருக்கின்றார். சுக்கிரனை சனி பார்க்கின்றார். ஆனால் சுக்கிரன் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, ஸ்தான பலத்தோட இருக்கின்றார். இருப்பினும் ஓரளவுக்கு விலகிய டிகிரியில் சனியுடைய பார்வை சுக்கிரனை கிடைக்கின்றது. இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீடு எப்படியாப்பட்ட வீடாக இருக்கும், பழைய வீடாக. சில பேர் பழைய வீடை கூட வாங்குவாங்க, சில பேர் புதிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது சுக்கிரன் வலுவாக இருப்பார், செவ்வாய் சற்று வலுவிழந்து இருப்பார். வீடும் அதாவது இடமும் வாங்கணும், அதை அதே இடத்துல தான் வீடையும் கட்டணும் அப்படிங்கிற அமைப்புனா உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும், அதே நேரத்துல சுக்கிரனும் வலிமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் போதுதான் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பானது உங்களுடைய ஜாதகத்துல ஏற்படும் என்று சொல்லலாம். இதற்கெல்லாம் இதே போல இந்த வீடு கட்டக்கூடிய காலமும் என்ன அமைப்பா வரும், நாலாம் அதிபதியினுடைய தசை, நாலாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசை, சுக்கிர பகவானுடைய தசை, இது போன்ற தசையில நடைமுறையில வரும்போதுதான் வீடு அமையக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும் என்று நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்கள் தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் செல்வம் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.